எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் VillageAmmani பேசுகிறேனுங்க. எனக்கு எப்படி இருக்கிறீங்க? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போன வீடியோவிலேருந்து பார்த்துருப்பீங்க, ஒரு கண்ணுக்குட்டி பிறந்ததுலேருந்து அது ஒரு மாதத்து வரைக்கும் அதை எப்படி பாதுகாக்கணும், அதுக்கு வயிற்று வலி வருமா, அது மண்ணு தின்னா அதுக்கு என்ன பண்ணணும், வயிற்று வலி வந்து அதுக்கு என்ன மருந்து கொடுக்கணும், இப்படி எல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருந்திருப்பீங்க இல்லைங்களா? ஒரு வேளை பார்க்காதவங்க மறக்காமல் நான் இந்த சேனல் கீழே பிளேலிஸ்ட் கொடுக்குறேனுங்க, அதில் போய் பாருங்க. நம்மளோட எல்லாமே நம்ம விவசாயத்துலேருந்து நம்ம கால்நடை மருத்துவ வரைக்கும் என்ன நம்ம பண்ணணும்னு பண்ணி சொல்லிட்டு இருக்கிறோங்க. இப்போ இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு 4 மாதம் கண்ணுக்குட்டிக்கு அது எப்படி பராமரிக்கிறது, அப்புறம் ஒருவேளை நம்ம புதுசாக யாராவது கண்ணுக்குட்டி வாங்கணும்னா அது எந்த மாதிரி பார்த்து வாங்குறது, அதை மாதிரி இந்த வீடியோவில் சொல்கிறேனுங்க. சரிங்களா? நாமளே பேசிகிட்டு இருந்தால் எப்படிங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்களா? பாருங்க, எப்படியோ வெயிலேருந்து கொண்டு நிழல கட்டணுன்னே ஆள் கொஞ்சம் ரெடி ஆகிட்டாங்கப்பா. வெயில் வந்துருச்சுங்களா? அது செத்த நேரம் எப்பவுமே கொஞ்சம் காலையில் அந்த பக்கம் விடுவாங்க ஏரியில். சரி இந்த பக்கம் நான் கொண்டு தோப்புல கட்டிட்டுனுங்க. அது ஏரியில் இருக்கிற புல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்குதுங்க. இப்போ இந்த மாதிரி 4 மாதத்துக்கு மேலே இருக்கிற கண்ணுக்குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயப்படலாம் எதுவும் வேண்டியது இல்லைன்னா, எப்போ நல்லா தீவனம் தின்னு மேவு தின்னு தண்ணி குடிக்குதோ அது வரைக்கும் நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி இருக்கிற கண்ணுக்குட்டிக்கு நமக்கு வந்து செலவு ரொம்ப கம்மி தானுங்க. இப்போ இந்த ரேஞ்ச் இந்த புல்லாம் திங்க ஆரம்பிச்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி குடித்தா தண்ணி வச்சா போதும். அதனால மேவு மட்டும் நம்ம காட்டுக்குள்ளே மாற்றி மாற்றி கட்டிட்டு இருந்தோம்னா நல்லா மேய்ஞ்சிக்குமுங்க. இதுக்கெல்லாம் வந்து பஞ்சு புண்ணாக்கு அதெல்லாம் இப்போதைக்கு வைக்க தேவையில்லைங்க. அதோட பருவநிலை வரும்போது மட்டும்தான் அது இன்னும் சொல்லப்போனால் செனை ஊசி அப்படின்னு ஒன்று போட்டதுக்கு அப்புறம் மட்டும்தான் நம்ம வந்து அது இன்னும் நல்லா நமக்கு தீவனம் கொடுக்கணும், தண்ணி காட்டணும், பஞ்சு போடணும், புண்ணாக்கு போடணும். இந்த ஸ்டேஜ்லேயும் புண்ணாக்கெலாம் கொடுக்கலாமுங்க. ஆனால் நம்ம கட்டுப்படி ஆகணுமா இல்லைங்களா? அதனால் வந்து அப்படி இது பண்ண முடியாதுங்க. அப்புறம் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இப்போ 4 மாதம் தான் ஆனாங்க, இன்னும் 6 மாதம் ஆகணுமுங்க. ஒரு வயசு ஆனதுக்கப்புறம் மூக்கணம் குத்தி விட்டுறணுமுங்க. ஜோ மூக்கணம் குத்திட்டாதான் தேவையில்லைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி கண்ணுக்குட்டியில் பயங்கர சுட்டிங்க. அட சாமி, ஏமாந்தா ஆளை இழுத்து கீழே தள்ளிட்டு போயிரு நம்ம. அப்புறம் கண்ணுக்குட்டியை முன்னாடி விட்டுருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இழுத்தாலும் நம்ம இழுத்து பிடிச்சிக்கிறதுக்கு ஒரு பேலன்ஸ் கிடைக்குமுங்க. புறகால விட்டு போட்டு வந்தோம்னா அது குதிக்கிற குதியில ஏமாந்தா நம்ம மேலேயே குதிச்சு போடுங்க, காலு கையை மிதிச்சு போடு, ஏமாந்தா புறகால முட்டி தள்ளிடு. இது மூக்கணம் குத்துற வரைக்கும் கொஞ்சம் சேட்டைங்க அதிகமாக தான் இருக்குது இந்த கண்ணுக்குட்டிங்கெல்லாம் பொறுத்த வரைக்கும். அது வரைக்கும் நம்ம பார்த்து பக்குவமாக வச்சுக்கணுமுங்க. ஆனுங்க. அப்புறம் இதுக்கெல்லாம் காய்ச்சல்லாம் வருமானு கேட்டால் அதில் இப்போதைக்குலாம் எதுவுமே வராதுங்க. ஏன்னா இன்னும் வந்து இதில் இப்போ இது வந்து அதாவது அந்த ஒரு ஸ்டேஜ் தாண்டிடுச்சுனாவே இவங்களெல்லாம் கொஞ்சம் ரெடி ஆயிடுவாங்க, பிரச்சனை இல்லைங்க. சரிங்களா? அப்புறம் யாராவது புதுசாக கண்ணுக்குட்டி வாங்கி வளர்த்தோன்னு அப்படின்னா நான் என்னோட ஒரே விஷயம் என்னென்னு நான் சொல்கிறேங்கன்னா, நீங்கள் புதுசாக வாங்கி வளர்த்துறதுக்கு ஆசைப்பட்றீங்க, தப்பு இல்லைங்க. ஆனால் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, முடிஞ்ச வரைக்கும் தோட்டத்துக்காரங்கிட்ட யார்கிட்டயா சொல்லி வச்சு அப்படி வாங்கிக்கோங்க கண்ணுக்குட்டி. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த நிறைய பேர் வந்து சந்தையில போய் வாங்குறோம் இல்லைங்களா, அதுல சில பிரச்சனைகள்லாம் இருக்குமுங்க. சில அதாவது கண்ணுக்குட்டி வந்து சந்தையில் வாங்கும்போது என்ன ஆகு, ஏமாந்தா அந்த கண்ணுக்குட்டிக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது அது தெரியாமல் நமக்கு அந்த வியாபாரிங்க விற்று போடுவாங்க. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயமுங்க, இந்த ஏன்னா இப்போ கண்ணுக்குட்டி வாங்குறோம் அப்படின்னா நிறைய பேர் என்னங்க வாங்கினா இது எப்படி பார்த்து வாங்குறது அப்படின்னு இருக்குது. ஏன்னா மாடு பார்த்து வாங்குற பக்குவம் வேற இருக்குது, கண்ணுக்குட்டி வாங்குற பக்கம் வேற இருக்குது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் கண்ணுக்குட்டிக்கு அதாவது ரெண்டுக்கும் என்ன பார்ப்பாங்க, இதுக்கு வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேங்க, இதுக்கு வந்து இப்போதைக்கு கண்ணுக்குட்டிக்கு பல்லு பார்க்க மாட்டாங்க, பல்ல பார்த்து வாங்க மாட்டாங்க. ஆனால் மாடாயிருச்சுன்னா கண்டிப்பாக பல்லு பார்த்து தான் வாங்குவாங்க. அந்த பல்லு எந்த மாதிரி தரத்துல எல்லாம் பார்த்து வாங்குவாங்கங்கிறத நான் மாட்டோட வீடியோ போடும்போது காமிக்கிறேங்க. இப்போ கண்ணுக்குட்டிக்குங்க, கண்ணுக்குட்டிக்கு மெயினாக நீங்கள் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேர் பார்க்குறது சுழி பார்ப்பாங்க. சரிங்களா? இந்த கண்ணுக்குட்டிக்கு வந்து அசுவ சுழி இருக்குதா அப்படின்னு பார்ப்பாங்க, ரெட்டை சுழி இருக்குதான்னு பார்ப்பாங்க. அதில் சில பேர் அவங்கவுங்க இந்த நேர் அசுவ சுழின்னா பாருங்க, இந்த நேர் இருக்குமுங்க. இந்த நேர் வந்து அது நடக்கும்போது அந்த கண்ணுக்குட்டி நடக்கும்போது அது அந்த சுழி அசவாகும் பார்த்தீங்களா? அப்படி அசவானா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா நமக்கு ஆகாது அப்படின்னு நினச்சி போட்டு நிறைய பேர். ஆனால் உண்மையை சொல்ல போனால் இந்த மாதிரி ஒரு சுழியை கண்டுபிடிச்சது யாருங்கிறீங்க, நம்ம வியாபாரிங்க. ஏன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 5000 10,000 கம்மி பண்ணுறதுக்காக இப்படி சொல்லி போடுறதுங்க. நம்மகிட்ட இப்போ நம்ம ஒரு விலை கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க, இப்படி சொல்லி போடுறது, இது அசுவ சுழிக்குது, இது அந்த சுழிக்குது, இந்த சுழிக்குது. நான் ஒன்னே ஒன்று சொல்லிட்டுங்களா, நம்ம பண்ணையில் நம்ம வளர்த்துறவங்களுக்கு நேரங்காலம் எப்படி இருக்குதோ அப்படிதாங்க மாடு எல்லாம் பொறுத்த வரைக்கும். நம்ம மாட்டோட இதெல்லாம் நமக்கு தாக்காதுங்க. நம்ம பேர் என்ன பண்ணுறாங்க, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கண்ணு ஈனுச்சுன்னா அது முக்கியமான விஷயம் தலையீத்து. அதாவது முதல் முதல்ல கண்ணு போடுது பார்த்தீங்களா, ஒரு மாடு பருவநிலை வந்து மொத மொத கண்ணுன்றது மொத ஈத்து, ரெண்டாவது ஈத்து, மூணாவது ஈத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அது மொத மொத கண்ணின்றது ஈத்து வந்து தலையீத்துன்னு சொல்லுவாங்க. அந்த தலையீத்து ஞாயிற்றுக்கிழமை ஈனிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அது கெடாரியா இருந்தாலும் சரி காளையா இருந்தாலும் சரி. இந்த மெயினாக கெடாரின்னா என்னன்னா பெண்ணை தான் கெடாரிங்குவாங்க. கண்ணுக்குட்டி அதாவது மாட்டு வகையில வந்து பார்த்தீங்கன்னா கெடாரி கண்ணு அப்படின்னு சொன்னான்னா அது வந்து பெண்ணுங்க. சரிங்களா? அதே வந்து காளைன்னா உங்களுக்கு தெரியும், ஆண் காளைங்க, அது அந்த மாதிரிங்க. இப்போ வந்து இந்த கெடாரி கண்ணு வந்து ஒரு வேளை தலையீத்துல கெடாரி ஞாயிற்றுக்கிழமைக்கு ஈனிருச்சுன்னு வச்சுக்கோங்க, வச்சுக்கவே மாட்டாங்க. கண்டிப்பாக அந்த கண்ணுக்குட்டியை விற்று போடுவாங்க. அதே வந்து இந்த சுழிபாத்தில் வாங்குறாங்கன்னா நான் என்னை பொறுத்தவரைக்கும் நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேனுங்க, சுழிபாத்தெல்லாம் வாங்கிலாம் எது நம்மளோட நம்ம நேரங்காலம் எப்படி இருக்குதுன்னு யாரு ஏங்க அது மாட்டுக்கு என்னங்க ஒன்று சொல்லுங்க பார்க்கலாம். வாயிலா ஜீவன் எனக்கு ரொம்ப व्यசனமாக இருக்குது. இந்த ஞாயிற்றுக்கிழமெல்லாம் கெடாரி கன்று போட்டுட்டா நம்ம காட்டில் வச்சிருக்க மாட்டாங்க. அதனால நான் நிறைய தடவை வேண்டிக்கிறேனுங்க. மாடெல்லாம் செனையாகி கண்ணு இன்னும் 2 நாளில் ஈன்ற பக்கம் வந்துட்டா சாமி கொலசாமியெல்லாம் வேண்டிக்குவேன், எப்படியாவது ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தாண்டிட்டு அதுக்கு முன்னாடி இது கண்ணு ஈனிற வேண்டாம் அப்படின்னு நான் அப்படிலாம் வேண்டிக்குவேனுங்க. ஆனுங்க. ஏன்னு கேட்டால் ஞாயிற்றுக்கிழமை கெடாரி ஈனிருச்சுன்னா காளையாக இருந்தால் கூட நான் வருத்தப்பட மாட்டேங்க. ஆனால் கெடாரியாக இருந்துட்டு நமக்கு ரொம்பவே வருத்தமாயிருங்க. எப்படி பார்த்தாலும் அதை கொண்டு போய் வெட்டு கொடுத்து போடுவாங்க. நமக்கு அவ்வளோ சங்கட்டமாக இருக்குது. யோசனை பண்ணி பாருங்க, 10 மாதம் அதுவும் சுமந்து கஷ்டப்பட்டு பெற்று அதை கொண்டுட்டு போய் வெட்டு கொடுத்தாங்கன்னா எவ்வளோ மனசு व्यசனமாக இருக்குங்க. நான்லாம் ரொம்ப அழுதே போடுவேனுங்க. ஐயோ ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இருந்திருந்து ஞாயிற்றுக்கிழமை கண்ணீரிட்டியே தங்கம் அப்படின்னு எனக்கு அழுகியே வந்துடும். ஏன்னா எங்கள் வீட்டில் அவர் என்ற வண்ணாடிலாம் என்ன சொன்னாலும் ஞாயிற்றுக்கிழமை இருந்தாலும் சரி, ஆனால் அவர் அதெல்லாம் பார்ப்பார். ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு நான் அதெல்லாம் யோசிக்க மாட்டேன். இந்த சுழி பார்க்கறது இதெல்லாம் பார்த்தா நம்ம நேரம் கிரகம் எப்படி இருக்குதுன்னு யாருக்குங்க தெரியும். இதில் பாவங்க அந்த வாயில ஜீவனை போட்டு போட்டு நான் என்ன நாளுங்கிறாங்க, கிழமைங்கிறாங்க, நட்சத்திரங்கிறாங்க, பாவங்க அது இல்லைங்களா?
ஆனால் நம்ம பேர் இந்த வியாபாரிங்களாம் என்ன பண்ணுறாங்க, இந்த சுழியை வச்சே நம்ம வந்து ஏமாற்றி போடுறாங்க. இப்போ நம்ம ஒரு மாடு விற்கிறோன்னு வைங்க, ஒரு கண்ணுக்குட்டி விற்கிறோன்னு வச்சுக்கோங்க. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ இந்த உதாரணத்துக்கு சொல்கிறாங்க, இந்த கண்ணுக்குட்டி இப்போ சுத்தமான கண்ணுக்குட்டிங்க, இது ஒன்றா என்னங்க சுத்த சுழிங்குவாங்க, இந்த ரெட்டை சுழிங்குவாங்க, அசவு சுழிங்குவாங்க. அசவு சுழி இருந்துட்டா உடனே என்னங்குவாங்க, இப்போ இந்த கண்ணுக்குட்டி ஒரு 20,000 போகுதுன்னு வச்சுக்கலாமுங்க. உடனே அதில் ஒரு 5,000 கம்மி பண்ணி போடுவாங்க. ஐயோ இதெல்லாம் கொண்டு போய் விற்க முடியாதுங்க, இது வந்து அசவு சுழி இருக்குதுங்க, அது இது இதுன்னு சொல்லி எதையோ ஒன்று அவங்க வந்து இப்படி பணத்தை குறைக்கிறதுக்காக கொண்டு வந்தது தாங்க இந்த சுழி எல்லாமே உண்மைதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடு வாங்கும்போதும் சரி கண்ணுக்குட்டி வாங்கும்போதும் சரி தொடவால் பார்த்து வாங்க மாட்டாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் வண்ணாடி இதெல்லாம் பார்ப்பாரு. இந்த தொடவாளுங்கிறது எப்படின்னா, இந்த பாருங்க, இந்த வால் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இப்போ நம்ம இது வந்து நம்மளோட நம்ம மாட்டோட கண்ணே தானுங்க, சரிங்களா. நம்ம செல்லம்மா ஒருத்தி இருக்கிறா, அவளோட அம்மா, இது அவளோட புள்ளதான், இவ பேர் சரசுங்க. சரசே, இவ சரசு. பாருங்க இந்த வால் இருக்கு பார்த்தீங்களா, ஏமாந்த எங்க எட்டி வாட்ச் போட போகுது ஆளைகளை பிடிச்சி. ஏன்னா மூக்கம் குத்தி தான் நான் தைரியமாக கண்ணுக்குட்டி ஹேண்டில் பண்ணுங்க. பாருங்க இந்த வால் வந்து இந்த தொடக்கிட்ட இருக்கக்கூடாதுங்க, கீழே இருக்குது பாருங்க. இந்த குதி இந்த தண்டுக்கால் கீழே இருக்கணுங்க. அப்படி இருந்ததுன்னா அதுதான் எப்பயுமே ஃபஸ்ட்டு வாங்கும்போது மாடாலும் சரி கண்ணுக்குட்டினாலும் சரி முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வாழைத்தான் பார்ப்பாங்க. மாடாக இருந்ததுன்னா உடனே எடுத்தோடனே ஃபஸ்ட்டு பல்ல பிடிச்சி பார்த்து போடுவாங்க. கண்ணுக்குட்டிங்கும் போது முதல் தொடவாளா இல்லை எப்படி இருக்குது என்ன ஏது அப்படிலாம் பார்ப்பாங்க. அதே மாதிரி நம்ம ஒரு கண்ணுக்குட்டி வாங்கும்போது இந்த சுழியெல்லாம் பார்க்குறாங்க. நான் சொல்லிட்டு அது எங்களுக்கெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லைங்க என்ற வண்ணடி ஒரு ஒருக்கா விட்டுருவாரு. ஆனால் சில டைம் இந்த அசுவ சுழினா மட்டும் விடவே மாட்டார். அது என்ன அழகாக கண்ணு இருந்தாலும் சரி, ஐயோ அது பண்ணையத்தை முடிச்சு போடும் புள்ள, அது நமக்கு ஒத்து வராது, ஏற்கனவே நம்ம ரொம்ப பிச்சை எடுக்கிற நிலமையில இருக்கிறோம், அதனால அதெல்லாம் ஆகாது புள்ள அப்படின்னு சொல்லி கொடுத்தே போடுவார். நான் அதனாலேயே இதெல்லாம் பிறந்ததுன்னா ஏன்டா இப்படியெல்லாம் வாவாதுங்களா என்ன சொல்றது அது அந்த மாதிரி கண்ணுக்குட்டிங்களா இருந்தால் ரொம்ப அழகா இருக்குமுங்க. அதெல்லாம் நம்மளோட நேரத்தையெல்லாம் போய் கண்ணுக்குட்டி மேலே துணிச்சு அது எப்படிங்க இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் கேட்குறீங்க? இதெல்லாம் யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லைங்க, புரிஞ்சிக்காம இப்படி பண்ணுறது தானுங்க. ஏனுங்க வீடியோவெல்லாம் பார்த்தீங்களா? பிடிச்சிருந்ததுங்களா? பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயங்க புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க, சரிங்களா? அப்புறங்க இப்போ இந்த கண்ணுக்குட்டி வீடியோவில் போட்டிருக்கணுங்களா, ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க. எனக்கு தெரிஞ்சிருந்தால் நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேனுங்க, சரிங்களா? ஒருவேளை இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலாம் பார்க்கலனா நம்ம வீடியோ கீழே பிளேலிஸ்ட் லிங்க் கொடுக்குறனுங்க, அதையும் பார்த்து போடுங்க. இனி அடுத்தது என்ன மணி வீடியோ தானே கேட்குறீங்க? அடங்க வேற என்னங்க, நம்ம பருவக்கண்ணுக்குட்டி வீடியோ தானுங்க. ஆனுங்க, அதில் ஒரு தொழில் ரகசியம் இருக்குதுங்க. கண்டிப்பாக அந்த ரகசியத்தோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேனுங்க. நான் போயிட்டு வரணுங்க. உங்கள் VillageAmmani வரட்டுங்களா?